வணக்கம் மக்களே. இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, வத்த குழம்பு வச்சுருக்கேன். சுண்டை வத்தல் இருக்குது பார்த்தீங்களா, நல்லா கசப்பு வத்தல். அதை நல்லா எண்ணெயில் வதக்கி எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, வெந்தயம், சீரகம், ரெண்டு சோம்பு போட்டு நல்லா தாளிங்க. கருவேப்பிலை போட்டும் அப்படியே வதக்கிடுங்க. வதக்கிட்டு வெங்காயம் சின்ன சின்னதாக கொஞ்சம் வெங்காயம் போடுங்க, பெருசு பெருசாக கொஞ்சம் வெங்காயம் போடுங்க. போட்டு நல்லா வதக்குங்க. வதக்கிட்டு எண்ணெயில் வந்து தக்காளி போட்டு வதக்குங்க. தக்காளி ரெண்டு வெள்ளைப்பூண்டு தட்டி போடுங்க. போட்டு நல்லா வதக்கி கொஞ்சம் தண்ணி ஊற்றி குழம்ப கூட்டி வைங்க. வதக்கிறப்பயே மிளகாத்தூளும் கொஞ்சம் சாம்பார் தூள் போடுங்க. நான் சக்தி மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் அதை போட்டு நல்லா வதக்கிடுவேன் எண்ணெயிலேயே. வதக்கிட்டு அப்படியே குழம்ப கூட்டி வச்சுருவேன். கூட்டி வச்சுட்டு கொஞ்சோண்டு புளி கரைச்சி ஊற்றிடுவேன். ஒரு அரை மூடி தேங்காய், அரை மூடினா இந்த இவ்வ இவ்வளோ இவ்வளோ அரை மூடி தேங்காய் ஊற்றினா போதும் இந்த குழம்புக்கு. ஊற்றி நல்லா இப்படி கொதிக்க வச்சுட்டு வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. கடைகள்லாம் போய் வாங்குவோம் வத்த குழம்பு, கண்ணங்கரேன்னு இருக்கும். அதெல்லாம் எத்தனை நாள் வச்சாங்களோ. ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி செஞ்சு வச்சு சாப்பிடுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். கொஞ்சம் இறக்க போகிறப்ப கொஞ்சம் ஆயில் ஊற்றிருங்க. அப்படி நல்லா கொஞ்சம் ஆயில் ஊற்றிங்கன்னா அப்படி எண்ணெய் மிதக்கும் குழம்புல. சரிங்களா? லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.